சிம்ரன், அந்த பக்கம் எட்டி பாரு, அவன் வந்தானா சொல்லு. ஆ சரி சரி, சொல்றேன். என்னம்மா, வந்தானா இல்லையா? ஏட்டி இருங்கட்டி, அந்த சிம்ரன் பிள்ளை எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா. அவன் வந்தோடனே சொல்லுவா. சொன்னோடனே தான் நம்ம போகணும். அது வரைக்கும் நம்ம ஒளிஞ்சுதான் இருக்கணும்.
எம்மா, அந்த குண்டனுக்கு இன்னமா வயிறு பசிக்கல? பெரிய பானை வயிறை வச்சிருக்கான். 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சோறு தின்னுக்கிட்டு இருக்கான். இன்னும் வரலையே. லட்சுமி அக்கா போய் சொல்லி அவனை கூட்டு வாங்க, சாப்பிட வர சொல்லுங்க.
ஏட்டி பைத்தியக்காரி, நானா போய் அவனை சோறு திங்க வர சொல்ல முடியும்? அவனுக்கு எப்ப பசிக்கோ வருவான். வெயிட் பண்ணிட்டு இரு. வாரோம் வாரோம், ரெடி ரெடி. ஏட்டி சிம்ரன், அவன்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இரு, நாங்க இந்த வாரோம். ஆ சரி சரி.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் முதலில் பார்ப்பது சோறு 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 சோறு, தினமும் திம்பேன் பாரு. இமை போல் தினமும் என்னை காக்கும் சோரே, உன்னை விட்டு வைக்க மனமில்லாமல் கொட்டி விடுவேன் வைத்துக்குள்ளே. சோறு சோறு சோறு, என் அன்பே சோரே.
என்ன, இந்த பாட்டு அம்மா அம்மான்னு தானே வரும். நீங்க என்ன சோறு சோறுன்னு பாடுதீங்க?
நமக்கு சோறு தானே முக்கியம். எப்படி தேவையோ அப்படி மாத்திக்கிட வேண்டியதானே.
ஆமா ஆமா, சோறு தான் முக்கியம். I love சோறு. எனக்கும் சோறு தான் முக்கியம்.
அப்படியா? உனக்கு சோறுனா ரொம்ப பிடிக்குமா? அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சோறு சாப்பிடுவோமா? நீ துட்டு கொடுத்து எனக்கு வாங்கித்தா. வா, ரெண்டு பேரும் சேர்ந்து போய் திம்போம்.
ஆ வாங்கி தரேன் வாங்கி தரேன், நிறைய சோறு வாங்கி தரேன்.
என்ன நின்னுக்கிட்டே அந்த பக்கம் கையை காட்டிக்கிட்டு இருக்க? வா போய் சோறு திம்போம். பிறகு கடையில சோறுலாம் காலி ஆயிரும்.
வரலாம் வரலாம், வா வரலாம் வா, சீக்கிரம் வா.
வாரேன் வாரேன், சோறு கொடுத்தா நான் எங்கனாலும் வருவேன். இவங்க எல்லாரும் நம்ம கூட சேர்ந்து சாப்பிட வராங்களா? சரி, எல்லாரும் சேர்ந்து போய் சாப்பிடுவோம். அப்பனா ஜாலியா இருக்கும்.
ஏல தின்னி மாடு, நாங்கெல்லாம் உன் கூட சேர்ந்து சாப்பிட வரல. உன்னை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்க வந்திருக்கோம்.
என்ன சொல்றீங்க? மிதிக்க போறீங்களா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், எனக்கு சோறு மட்டும் வாங்கி தாங்க போதும்.
என்ன வடச்சட்டி என்ன, நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? நாளைக்கு காலையில் எந்திரிச்சு சுத்த பத்தமாக குளிச்சு சாமி கும்பிட்டுட்டு நேராக ஏதாட்டும் ஒரு வேலைக்கு கிளம்பி போயிடணும். வேலை பார்த்துட்டு வரும்போது நைட்டு தான் வரணும். கை நிறைய துட்டு கொண்டு வந்து சில்பாட்டை கொடுக்கணும். அவளுக்கு திங்கிறதுக்கு ஏதாட்டும் ஸ்வீட்டு பூ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். சரியா?
ஐயையோ, நான்லாம் வேலைக்கு போக மாட்டேன். வேலைக்கு போனேன்னா நம்மளுக்கு சாப்பிட நேரம் இருக்காதுல்ல. வேலைக்கு போனா 3 தடவை தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. காலையில, மத்தியானம், ராத்திரி. நம்மளுக்கு அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. நம்மளுக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பந்தான் எனக்கெல்லாம் நல்லா இருக்கும். நான்லாம் வேலைக்கெல்லாம் போக மாட்டேன்.
ஆட சோத்து மூட்டை, சோறு திங்கிறதுக்காக ஒரு மனுஷன் வேலைக்கு போவாமையேவா இருப்பான்? இது என்ன புது கதையா இருக்கு? நான் இப்ப தானே இதெல்லாம் கேள்விப்படுறேன்.
எம்மா, வலிக்கு வலிக்கு வலிக்கி விடுங்க வலிக்கி.
ஏல சோத்து மூட்டை, இவ்வளவு பேர் வேலையெல்லாம் போட்டுட்டு வந்து உன்னைய ஒழுங்கா வேலைக்கு போன்னு சொல்லி மரியாதையை கேட்டுக்கிட்டு இருக்கோம். உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா சோறு தான் முக்கியம்னு சொல்லுவேன். இன்னைக்கு உன்னைய கொல்லாம விட மாட்டேன்.
நல்லா எவ்வளவு வேணுமோ அடிச்சுக்கோங்க. ஆனா என்னைய அடிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன தண்டனை தெரியுமா? என்னைய கூட்டிட்டு போய் 10 நாளைக்கு எனக்கு சோறு வாங்கி தரணும். அதான் உங்களுக்கு தண்டனை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 10 நாளைக்கு சோறு.
அட பேதியில போவா, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? உன்னைய நம்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு பிள்ளை அங்க வந்து வேலை செஞ்சுட்டு காத்து கிடக்கு. அந்த பிள்ளைய விட்டுட்டு நீ சோறு சோறுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்க. அடி அடின்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்பவும் உனக்கு சோறு தான் முக்கியமோ?
அந்த பிள்ளை ஒண்ணும் எனக்காண்டி காத்துக்கிட்டு இல்ல. அந்த பிள்ளை ஜெயிலுக்கு போயிட்டு, அதனாலதான் உங்ககிட்ட வந்து சோறு கேட்கேன்.
எனக்கு இருக்கு பையல, என்ன உளறிக்கிட்டு இருக்க?
நான் ஒன்னும் வளரல. ஷில்பா ஜெயிலுக்கு போயிட்டா. போலீஸ் வந்து காலையிலே அவளை புடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஏல மண்டையா, என்ன சொல்ற? உண்மையவா சொல்ற? சில்பாவை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டா?
ஆமா, போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டு நான் மத்தியானத்துக்கும் ராத்திரிக்கு துட்டு கொடுத்துட்டு போன்னு சொன்னேன், கொடுக்காமையே போயிட்டா. அதான் எனக்கு ரொம்ப பசிக்கு. நீங்க சோறு வாங்கி தாரீங்களா?
அட பாவமே, சில்பாவை போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டா. ஏல சோத்துக்கு செத்த பையலே, சில்பாவை போலீஸ் புடிச்சிட்டு போகும்போது என்ன எதுக்குன்னு ஏதாட்டும் காரணம் சொன்னாங்களா?
ஆமா சொன்னாங்க. நேத்து ஏதோ ரவுடி பொம்பளைங்க எல்லாம் போய் சில்பாவோட பழைய ஆபீஸ அடிச்சு உடைச்சிட்டாங்களாம். அதுக்கு தான் சில்பா தான் காரணம்னு சொல்லி அவளை புடிச்சிட்டு போயிட்டாங்க.
அட கடவுளே, கேட்டீங்களா இளிச்சக்கா? இதுக்கெல்லாம் நம்ம தான் காரணம். நம்ம கலாட்டா பண்ணதுக்கு சில்பாவை போய் போலீஸ் புடிச்சிட்டு போயிருக்காங்க. இப்போ என்ன செய்ய? சில்பாவை எப்படியாவது காப்பாத்தணும்க்கா. பாவம், அவ ஒரு தப்பும் பண்ணல, நம்ம தான் காரணம். வாங்க போய் அவளை எப்படியாவது காப்பாத்துவோம். சரிட்டி, வாங்க உடனே போவோம்.
ஏக்கா முக்காடு போட்ட அக்கா, உங்க வீட்டுல இன்னைக்கு என்ன சோறு பொங்கியிருக்கீங்க? எனக்கு ரொம்ப பசிக்கு, வாங்க வந்து சோறு வச்சு தாங்க.
பொண்டாட்டிய போலீஸ் புடிச்சிட்டு போயிருக்கு. அந்த கவலை கொஞ்சம் கூட இல்லாம சோறு சோறுன்னு அலையுதியல. சோறு தின்னு என்ன செய்ய போற? இரு, இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு. இந்தா வாங்கிக்கோ கும்மா குத்து. இனிமே சோறு சோறுன்னு கேப்பியால, சோறு கேட்டி நான் அவ்வளவுதான். நீ ஒழுங்கா காலையில எந்திரிச்சு வேலைக்கு போற வழியை பாரு.
சீ, இந்த ஊர்ல எல்லாரும் அடிக்காங்க. நம்ம வெளியூருக்கு போயிருவோம்.
ஏக்கா ஏக்கா சீக்கிரம் வாங்கக்கா, நம்ம போய் சில்பாவை காப்பாத்துவோம்.
ஆமா ஆமா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நடந்த உண்மையெல்லாம் சொல்லணும். அப்பந்தான் அவளை விடுவாங்க. வாங்க போவோம்.
ஏ கடவுளே, இப்படி எல்லாம் ஆகும்னு நினைக்கவே இல்லையே. அவளுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினைச்சது ஒரு குத்தமா?
என்ன சரோஜா, அந்த பொம்பளை சலச்சலன்னு கத்திட்டு கிடந்தா போய் சத்தம் போட்டியா?
ஆமா சார், இப்ப இந்த போய் சத்தம் போட்டு வந்தேன். இப்ப இந்த வாயை மூடிட்டு கிடக்கா.
என்ன சொல்லுதா?
அவ ஒண்ணுமே செய்யலையா, அவளுக்கு ஒண்ணும் தெரியாதான். ரேஷன் கடை வேலையை மட்டும்தான் பார்த்தேங்க, செஞ்சது வேற ஏதோ ஒரு பொம்பளைங்களா. அந்த பொம்பளைங்களை காட்டி கொடுக்கேங்க, யாருன்னு தெரியல.
நம்ம என்ன செய்ய முடியும்? கேஸ் இவ மேல தானே கொடுத்துருக்காங்க, இவளை தான் புடிச்சு உள்ள போடணும்.
ஆமா சார், நீங்க சொன்ன சரிதான்.
சரோஜா, அந்த டீ கடைக்காரனுக்கு போன் அடிச்சு 2 டீ கொண்டு வர சொல்ல, குடிப்போம். அப்படியே 2 வடையும் கொண்டு வர சொல்லு.
ஆ சரி சார், சொல்றேன். சார் சார் அங்க பாருங்க, அந்த சில்பா பிள்ளைய புடிச்சிட்டு வந்த நேரம் நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரே கேஸா வந்து குமியுது. எவ்வளவு பேர் கூட்டமா வந்திருக்காங்கன்னு பாருங்க.
வாங்க வாங்க வாங்க, கேஸே இல்லாம கிடந்தோம், இன்னைக்கு ஒரே கேஸ் மழை தான். என்னம்மா என்ன பிரச்சனை சொல்லுங்க.
சார், நீங்க சில்பான்னு ஒரு பிள்ளைய புடிச்சிட்டு வந்து வச்சிருக்கீங்கல்ல, அவளுக்காக வந்திருக்கோம்.
நீங்களே யாருமா? அவளுக்கு அக்கா தங்கச்சியா?
ஆமா சார், அப்படித்தான் வச்சுக்கோங்க. நாங்கெல்லாம் அவளுக்கு அக்கா தங்கச்சி மாதிரிதான். அவ எந்த தப்பு செய்யல, அவளை எதுக்கு பிடிச்சி உள்ள வச்சிருக்கீங்க?
ஏம்மா, அவ மேல கேஸ் கொடுத்துருக்காங்க, அதனால வச்சிருக்கோம். விசாரிச்சுட்டு தான் நாங்க எதுவும் சொல்லுவோம்.
அண்ணாச்சி, என்ன இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறீங்க? உங்க மேல நான் கேஸ் கொடுக்கட்டா? உங்களையும் தூக்கி வச்சு உள்ள வச்சு விசாரிப்புமா?
ஏம்மா என்ன போலீஸ் ஸ்டேஷன்ல மரியாதை இல்லாம போலீஸ் கிட்ட பேசுறோம்னு கொஞ்சம் கூட பயம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க கரெக்டா இருந்தா நாங்களும் கரெக்டா இருப்போம். சார் நீங்க ஊன்னு சொல்லுங்க சார். இவங்க எல்லாரையும் பிடிச்சி உள்ள வச்சிடுறேன். ஏற்கனவே ஜெயில் பூரம் காலியா கிடக்கு. இவங்களை உள்ள வச்சா நல்லா நிறைஞ்சாப்புல இருக்கும்ல.
பொறுமை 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 சரோஜா, அவசரப்படாத. யாரு என்னன்னு கேட்போம்.
ஐயா போலீஸ் ஐயா, அந்த சில்பா பிள்ளை எந்த தப்பும் பண்ணல. தப்பு பண்ணதெல்லாம் நாங்க தான். நாங்க தான் ஆபீஸ அடிச்சு உடைச்சோம். அவ மேல எந்த தப்பும் இல்ல. அவளை விட்டுருங்க.
அந்த ஆபீஸ் மேனேஜர் சொன்னாரு, ஒரு கூட்டமா வந்து பொம்பளைங்க தான் அடிச்சு உடைச்சதுன்னு. அந்த பொம்பளைங்க நீங்க தானா? ஆனா அவர் உங்க மேல கேஸ் கொடுக்கலையே, சில்பா மேல மட்டும் தானே கொடுத்தாரு. அவளை பிடிச்சி உள்ள வச்சா நீங்க எல்லாம் திருந்திருவீங்கன்னு சொன்னாரு.
சார் சார் தண்டனை கொடுக்கணும் எங்களுக்கு கொடுங்க சார், அவளுக்கு கொடுக்காதீங்க. அவ பாட்டுக்கு அவ உண்டு, ரேஷன் கடை வேலை உண்டுன்னு கிடக்கா. அந்த வேலையில சம்பளம் அவளுக்கு காணல. அதனால நாங்க தான் இப்படி எல்லாம் செஞ்சுட்டோம். அவளுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சுதான் செஞ்சோம். இப்படி எல்லாம் ஆகும்னு நினைக்கல சார். மன்னிச்சிருங்க, அவளையும் விட்டுருங்க சார். நீங்க நினைச்சோன்னு கூட்டு வர்றதுக்கும் கூட்டு போறதுக்கும் இது ஒண்ணு உங்க வீடு கிடையாது. இது போலீஸ் ஸ்டேஷன். இதுக்கெல்லாம் நிறைய ரூல்ஸ் இருக்கு சார். என்ன செய்யணும்னு சொல்லுங்க சார், நாங்க செய்யறோம். அவளை மட்டும் விட்டுருங்க சார், பாவம் அந்த பிள்ளை.
அப்ப அவளுக்கு பதிலா நீ உள்ள போறியாமா?
சார் நாங்க எல்லாரும் கூட உள்ள போறோம் சார். அவளை மட்டும் விட்டுருங்க. அவ எந்த தப்பும் செய்யல, நாங்க தான் செஞ்சோம். எங்க எல்லாரையும் பிடிச்சு உள்ள போட்டுட்டு அவளை வெளியே விட்டுருங்க சார்.
ஏம்மா என்ன இப்படி எல்லாரும் உள்ள போறீங்க? எனக்கு உங்களை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. சரி, அந்த பிள்ளைய விடுறதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்றேன், அதுபடி செய்யுங்க.
என்ன செய்யணும் சார் சொல்லுங்க.
ஒண்ணு, அந்த கேஸ் கொடுத்த மேனேஜர் வந்து கேஸை வாபஸ் வாங்கணும், இல்லைன்னா அவளை ஜாமீன் எடுத்து கூட்டிட்டு போகணும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் பண்ணணும். அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
அந்த மேனேஜர் மண்டையும் வாடுறதுக்கு வாய்ப்பெல்லாம் கிடையாது. அவனை தூக்கி போட்டு மிதிச்ச மிதிக்கி அவன் நம்ம மேல கொலவெறியில இருப்பான். அவன் வரமாட்டான். நம்ம வேணா ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
போங்கம்மா, அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு செஞ்சு அவளை காப்பாத்துங்க, போங்க.
சார் நாங்க போய் சில்பாவை பார்க்கலாமா? உங்களை தான் அவ தேடிக்கிட்டு இருக்கா, கொலை வெறியில இருக்கா. போங்க, நல்லா வாங்கி கெட்டிக்கோங்க. பரவாயில்ல மேடம், அவளுக்கு நல்லது செய்யணும்னு தான் நினைச்சோம். அவ திட்டினா கூட பரவாயில்ல, நாங்க வாங்கிக்கிடுதோம். சரிம்மா, அங்க உள்ள இருக்கா, போய் பாருங்க. ஏக்கா போலீஸ் அக்கா, இந்த சட்டை தொப்பி எல்லாம் உங்களுக்கு சூப்பரா இருக்குக்கா, நல்லா இருக்கு. எங்க வாங்குனீங்க? நானும் நேற்று தான் போய் இந்த சட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குல்ல? அதான் தினம் ஒன்று போட்டுக்கிட்டு அலையிறேன். அழகா இருக்கு பாத்தீங்களா? ஏம்மா என்னம்மா மெண்டல் மாதிரி உளறிக்கிட்டு இருக்க? போம்மா, போய் அவளை பார்த்துட்டு இடத்த காலி பண்ணுங்க. எட்டி வந்துரு, கோவத்தில் உன்னை பிடிச்சி உள்ள போட்டுற போது. சே, இந்த ஊர் நயன்தாரா நான் ஒரு புது துணி போட்டிருக்கேன், யாருமே கேட்க மாட்டேங்காங்க. என்ன எங்க வாங்கின, எப்போ வாங்கின, நல்லா இருக்கே அப்படிலாம் சொன்னா தானே மனசுக்கு நிம்மதியா இருக்கும். எவளும் கேட்க மாட்டேக்கா. ஏ கடவுளே, எனக்கு யார் உதவி செய்வா? நான் இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு யாரும் எனக்கு இல்லையே. என் புருஷன் அந்த விளங்காத பையன், வீணா போன பையன் எங்க போய் எந்த கடையில உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கானோ, அவனும் வரமாட்டானே. நான் இப்ப என்ன செய்வேன்? என்னைய மாட்டி விட்ட அந்த குப்பைக்காரிக என் கையில மாட்டினாளுகன்னா அவ்வளவுதான், தொலைஞ்சாளுக. அன்னைக்கு கூட அவளுக்கு கதை முடிஞ்சுது.
வாங்க டி வாங்க, எனக்கு தெரியும் நீங்களா வருவீங்கன்னு. உங்க வேலையா தான் இருக்கும்னு முதல்ல நினைச்சேன். வாங்க டி, இப்போ உங்களுக்கு நிம்மதியா இருக்கா டி? நிம்மதியா இருக்கா? என்னை பிடிச்சி ஜெயில போட்டாச்சு, இப்போ போய் நல்லா நிம்மதியா தூங்குங்க டி. சில்பா எங்களை மன்னிச்சிருமா, ஏதோ தெரியாம நடந்துட்டு. நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன்? எதுக்கு இப்படி என் வாழ்க்கையில விளையாடுறீங்க? எப்ப பார்த்தாலும் என்னைய எதுக்கு புடிச்சு புடிச்சு இப்படி பாடா படுத்துறீங்க? ஏட்டி சில்பா, எங்களை தப்பா நினைச்சுக்கிடாத டி. நாங்க உனக்கு நல்லது செய்யணும்னு தான் அப்படி செஞ்சோம். நீ ரேஷன் கடையில் உன்னைய பார்த்தோமா, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. 10,000 ரூபா சம்பளம்னு வேற சொன்னியா, அதனால நாங்க போய் அந்த 1,00,000 ரூபா சம்பளத்துல வேலையை உனக்கு வாங்கி கொடுத்துடலான்னு தான் போனோம். அந்த மேனேஜர் மண்டையை கையில காலில் உளுந்து நாங்கள் கெஞ்சி கூத்தாடி என்னெல்லாம் பாடுபட்டோம் தெரியுமா? ஆனா அவன் ஏட்டிக்கு பூட்டி பேசினானா, அதான் கோவம் வந்து ஆபீஸ் அடிச்சு உடைச்சிட்டோம். நீங்க ஆபீஸ் உடைக்கல டி, என் வாழ்க்கையை உடைச்சிட்டீங்க. ரெண்டு தடவை என் வாழ்க்கையை உடைச்சு விட்டுட்டீங்க டி நீங்க.
சில்பாக்கா மன்னிச்சிருங்க, தெரியாம தப்பு நடந்துட்டு.
உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன் டி. என்னை இப்படி பண்ணிட்டீங்கல்ல டி, என்னை கொண்டு வந்து ஜெயில போட்டுட்டீங்கல்ல, உங்க யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன். வெளியே வந்தோடனே உங்களெல்லாம் பழி வாங்குவேன். ஏம்மா சில்பா, எங்களை மன்னிச்சிருமா. நடந்த தப்புக்கு முழு பொறுப்பும் நாங்க தான். நாங்க எப்படியாட்டும் உன்னைய வெளியே கொண்டு வந்துருவோம். நாங்க எப்படியாட்டும் ஜெயிலுக்குள்ள வந்துட்டு உன்னைய வெளியே கொண்டு வந்துருதோம். நீ கவலைப்படாம இரு. ஆமாட்டி, நீங்க எல்லாரும் ஜெயிலுக்கு வந்துருங்க. உங்களெல்லாம் ஜெயில போட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நாங்க தான் கேட்டு பார்த்தோமே அந்த போலீஸ்காரன்ட்ட, அவன் தான் உடமடைக்கானே, எங்களெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டுக்கோ, அவளை வேணா வெளியே விட்டுரு நாங்க கெஞ்சி பார்த்தோம். அவன் கேட்க மாட்டேக்கான். ஏதோ ஜாமீன் வாங்கணுமா, வாங்கிட்டு வந்தாதான் உன்னை வெளியே விடுவானோ. ஆமாட்டி, ஜாமீன் வாங்கணும்னு அந்த போலீஸ்காரி கூட சொன்னா. ஆனா எனக்கு யாரும் ஜாமீன்லாம் தர மாட்டாங்க. நான் ஒரு அனாதை, எனக்கு யாருமே இல்ல. நான் என்ன செய்வேன்? என் புருஷன் ஒரு விளங்காத பையன், அவன்லாம் என்ன ஜாமீன் எடுக்கலாம் வர மாட்டான். ஏட்டி சில்பா, உனக்கு யாரும் இல்லைன்னு கவலைப்படாத. உனக்கு அக்கா தங்கச்சியா நாங்க எல்லாரும் இருக்கோம். உன்னை அப்படியே விட்டுற மாட்டோம். நாங்க தானே தப்பு பண்ணோம், நீ ஒரு தப்பும் பண்ணல. நாங்க அதை எப்படியாட்டும் சொல்லி நிரூபிச்சு உன்னை வெளியே கொண்டு வந்துருவோம். இப்போ போனோன்னு எங்களுக்கு முத வேலை அதுதான். உன்னை எப்படி ஜாமீன்ல வெளியே கொண்டு வரேன்னு பேசி தீர்த்து நாங்க எப்படியாவது உன்னை வெளியே கொண்டு வந்துருவோம். நீ கவலைப்படாம இரு. என்ன டி சொல்றீங்க? அக்கா தங்கச்சியா நினைச்சுக்கிடணுமா? இவ்வளவு நாளா பழி வாங்குனீங்க, இப்போ என்ன அக்கா தங்கச்சிங்கீங்க? சரி டி, உங்களை நம்புதே. என்னை ஏதாட்டும் ஒண்ணு பண்ணி வெளியே கொண்டு வாங்க. ஏட்டி எல்லாரும் வாங்கட்டி, வெளியே போய் முதல்ல ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். இவளை எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடணும். அப்பதான் எனக்கு நிம்மதியா தூக்கம் வரும். என்ன இவளுக்கு இப்படி எல்லாம் பேசுறாளுக, நம்மளை எப்படி வெளியே கொண்டு வந்துருவாளுக போல. சரி, நம்மளுக்கு நல்லது நடந்தா சரிதான். ஏட்டி சில்பா, நியாயமா பார்த்தா நீ என்னை ஒரு தடவை ஜெயிலுக்கு அனுப்புன பாத்தியா? நான் 4 நாள் ஜெயிலில் கிடந்தேன். அதே மாதிரி இப்போ நீ ஜெயிலுக்கு வந்திருக்க. ரெண்டுக்கும் பதிலுக்கு பதில் கழிஞ்சு போச்சு. இருந்தாலும் உன்னைய பார்த்தா கொஞ்சம் பாவமாக தான் இருக்கு. ஆனால் கவலைப்படாத என்ன, உனக்கு நான் ஒரு தங்கச்சி மாதிரி என்னைய நினச்சிக்கோ. எப்படியும் உன்னைய ஜெயில இருந்து வெளியே கொண்டு வந்துருவேன். கவலைப்படாம இரு. ஆமாட்டி ஒத்த ரோசா, நீ ஜெயிலுக்குள்ள கிடக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு இப்ப தான் தெரியுது. மன்னிச்சிரு என்னைய.
சரி, அந்த கதையெல்லாம் விடு. என் Dress எப்படி இருக்கு? புதுசா வாங்கினேன், நல்லா இருக்கா? அடியே ஓத்த ரோசா, நானே கடுப்புல இருக்கேன், ஓடி போயிரு, இல்ல நான் மூஞ்சிலே மிதிச்சிருவேன். சீ, எவளுமே Dress நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேக்காளுக. நம்ம அழகா இருக்கோம்ல, அதனால இவளுகளுக்கெல்லாம் பொறாம.